Tamil Cinema வில் குறிப்பிடத்தக்க நடிகர்களில் ஒருத்தராக இருந்துட்டு இருக்கக்கூடிய ஜெயம் ரவி என்கிற இப்போ தற்போதைய பெயரான ரவிமோகன் தற்போது கராத்தே பாபு, ஜீனி, பராசக்தி, தனி ஒருவன் டூ ஆகிய படங்களை நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. சமீப காலமாக ரவிமோகன் தொடர்பான தனிப்பட்ட வாழ்க்கை செய்தி தான் தலைப்புச் செய்திகளில் வந்த வண்ணம் இருக்கு. தொடர்ந்து சினிமா பிரபலமான ரவிமோகன் தயாரிப்பாளர் சுஜாதா விஜயகுமாரின் மகள் ஆர்த்தியை காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவங்களுக்கு ஆரவ், ஆரியன் அப்படின்னு சொல்லி என் மகன்கள் இருக்காங்க. இந்த நிலையில தான் ரவிமோகன் தன்னுடைய மனைவி ஆர்த்தியை பிரியறதாக அறிவிச்சதிலிருந்து தொடர்ந்து சர்ச்சையில் சிக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. நாள்தோறும் அவரை பற்றி செய்திகள் வந்த வண்ணம் இருக்கிறதோடு மட்டுமல்லாம ரவிமோகன் மற்றும் பாடகியான கெனிஷா தொடர்பான செய்திகளும் ஒரு பக்கம் வெளியாகிட்டு வந்துட்டு இருக்கு. ரவிமோகன் மற்றும் ஆர்த்தி பிரிவுக்கு பாடகி கெனிஷா தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. கிட்டத்தட்ட அது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் மாதிரியும் தெரியுது. ஏன்னா அடுத்ததா ரவிமோகன் கெனிஷாவை தான் திருமணம் செஞ்சுக்க போறார் விவகாரத்துக்கு பிறகு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே பல இடங்கள்லையும் ஜோடியா வலம் வரதையும் பார்க்க முடியுது. இதற்கிடையில ரவிமோகன் ஒரு புதிய படத்தில் நடிக்கிறதுக்காக அட்வான்ஸ் தொகையாக ரூபாய் ஆறு கோடி பெற்றிருக்காரு. ஆனால் அந்த படத்தில் நடிக்காமலும் அந்த படத்திற்கு கால் ஷீட் கொடுக்காமலும் தொடர்ந்து ஏமாத்திட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனம் நீதிமன்றத்தில் புகார் கொடுத்திருக்கு. இந்த நிலையில தான் ரவிமோகனுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்ய மனு தாக்கல் செய்யுமாறு பட தயாரிப்பு நிறுவனத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. தங்களிடமிருந்து பெற்ற அட்வான்ஸ் தொகை ரூபாய் ஆறு கோடி பணத்தை திருப்பி செலுத்த கோரி தயாரிப்பு நிறுவனம் தொடர்ந்த வழக்கில் நடிகர் ரவிமோகன் தன்னுடைய சொத்து தொடர்பான பட்டியலை தாக்கல் செய்ய கோர்ட் உத்தரவிட்டிருந்தது. ஆனால் அவர் கடைசி வரைக்கும் தாக்கல் செய்யவே இல்லை. இதன் காரணமாக அவருடைய சொத்துக்களை ஜப்தி செய்ய மனு தாக்கல் செய்யுமாறு அனுமதி அளித்தது. இது தொடர்பாக தயாரிப்பு நிறுவனம் பாபி டச் கோல்டு யூனிவர்ஸ் நிறுவனம் சார்பில் அந்த நிறுவனத்தின் இயக்குனர் பாலச்சந்திரன் சென்னை கோர்ட்டில் மனு தாக்கல் செஞ்சிருந்தாரு. அதுல எங்களிடம் பெற்ற பணத்தை வட்டியுடன் சேர்த்து திரும்ப கேட்கிறோம் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. இதைத் தொடர்ந்து ரவிமோகனின் சொத்துக்களை முடக்க மனு தாக்கல் செய்ய தயாரிப்பு நிறுவனத்திற்கு கோர்ட் உத்தரவிட்டிருந்தது. இந்த சூழல்ல தான் வங்கியிடமிருந்து லோன் பெற்று அதனை திரும்ப செலுத்தாத நிலையில வங்கி தரப்பில் இருந்தும் ரவிமோகன் அவருக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு. ரவிமோகன் தன்னுடைய மனைவி மற்றும் மகன்களுடன் வாழ்வதற்கு சென்னையில ஈசிஆர்ல சொகுசு பங்களா ஒன்றை விலைக்கு வாங்கியிருக்காரு. ஏற்கனவே ரவிமோகன் மற்றும் ஆர்த்தி இருவரும் விவகாரத்து கேட்டு நீதிமன்றத்துக்கு சென்றிருந்த நிலையில ஹெச்டிஎஃப்சி வங்கியிடமிருந்து பெற்ற கடன் தொகையை திரும்ப செலுத்த வங்கி பலமுறை கேட்டும் பத்து மாதங்களாக தவணை கட்டாம அவர் ஏமாற்றிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில ரவிமோகன் அவருடைய வீட்டை ஜப்தி செய்ய போவதாக நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க வங்கி சைட்ல இருந்து. அந்த நோட்டீஸை வாங்க மறுத்த ரவிமோகன் வங்கியில வந்து பெற்றிருக்கிறதா சொல்லியிருக்காரு. வங்கி இதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க, அவர் கடனா வாங்கின தொகையை திருப்பி கொடுத்துருவாரா அல்லது இது அடுத்தடுத்து சொத்து முடக்கம் அரெஸ்ட் அந்த அளவுக்கு போகுமா அப்படின்றதெல்லாம் வர நாட்களில் தான் நம்ம தெரிஞ்சுக்கணும்.